இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஷாம்புவை தயார் பண்ண போகிறோம். ஒரு சில பேருக்கு வந்து முடி வந்து ரொம்ப சிக்காகிறது, அதில் வந்து ரொம்ப ட்ரைனஸாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஃப்ரிஸினஸாக இருக்கிறது, இந்த மாதிரி உள்ள இஷ்யூ உள்ளவங்களுக்கு வந்து சில்கியாக வேணும், அதில் வந்து ஈஸி ஹேண்ட்லிங்காக வேணும், மேனேஜபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொதுவாக வந்து Aloevera ஜெல்லை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதே Aloevera ஜெல்லும் ஆஸ் வெல் அஸ் நம்ம வந்து இந்த ஃப்ளக்ஸீடு இதையும் யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒரு Shampoo தயார் பண்ணுவோம். இந்த ஷாம்புல நம்ம எந்த ஒரு ஹார்ஷ் கெமிக்கல் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதாவது சல்ஃபேட்டு, அமோனியா, பேரபென் இந்த மாதிரியான எந்த ஒரு கெமிக்கல் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுக்கு பதிலாக சாஃப்டான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம Shampoo தயார் பண்ண போகிறோம். கெமிக்கல்ஸ் இல்லாமல் Shampoo தயார் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து சாஃப்டான கெமிக்கல், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கூடிய சாஃப்ட் கெமிக்கல் வெளியே போக போகிறோம் நம்ம. இதில் வந்து ஒரு சில இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே கோகனட்லேருந்து டிரைவ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ். அதனால நம்மளுக்கு வந்து சேஃபாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Aloevera அப்படிங்கிறது நம்ம முடியை வந்து நல்லா சில்கியாக ஷைனிங்காக வச்சுக்கும். சேம் ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளக்ஸீட் அப்படிங்கிறதும். நம்ம அந்த ஃப்ளக்ஸீடை முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டோம். இதை ஊற வச்சோம்னு சொன்னாக்கா கைண்ட் ஆஃப் ஒரு ஜெல்லி டைப் ஆஃப் லிக்விட் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த Aloevera நம்ம வந்து ஃப்ரெஷ் Aloevera யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து Aloevera ஜெல்லுன்னு சொல்லி கடையில் வாங்கி யூஸ் பண்ண போகிறதில்ல. Aloevera ஜெல்லில் நீங்கள் ஒரு 1 to 2% தான் ஆக்சுவல் Aloevera இருக்கும், பாக்கியெல்லாம் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதுக்காக நம்ம அந்த ஜெல்லை வாங்கி யூஸ் பண்ண போகிறதில்ல, ஃப்ரெஷ்ஷான Aloevera நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த வீடியோ Shampoo மேக்கிங் ப்ராசஸ்க்குள்ளே போயிடுவோம். நம்ம அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் எவ்வளோ தேவைங்கிறத பார்த்துக்குவோம். நம்ம டோட்டலாக 3300 கிராம் செய்ய போகிறோம். இதுக்கு இந்த Aloevera juice and flaxseed juice இதை ரெண்டத்தையும் எடுத்து பாயில் பண்ணி அந்த லிக்விடு 1815 கிராம்ஸ் தேவை. எஸ்சிஐ பவுடர் கிரானியூல் ஃபார்மில் இருக்கிறது 594, கொக்கோ குளுக்கோசைடு 165, CAPB 330. இது மூணுமே சர்ஃபெக்டன்ட் சொல்லுவாங்க. இதுதான் நம்மளை வந்து ஆக்சுவலாக கிளென்சிங் பண்ணப்படுது. இது மூணுமே நம்மளுக்கு வந்து கோகோனட்லேருந்து டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். அண்ட் EDTA EGDS, இது வந்து EDTA 26 gram, EGDS 132 gram. EDTA அப்படிங்கிறது திங்ஸை வந்து பைண்ட் பண்ணி டுகெதராக வச்சுக்கக்கூடியது உள்ளது EDTA அப்படிங்கிறது. இல்லைனாக்கா ரெண்டும் செப்பரேட் செப்பரேட் ஆகிடும் உங்களுக்கு. அதில் EGDS அப்படிங்கிறது பேர்லசிங் எஃபெக்ட், அதாவது ஒரு ஷைனிங் ஷிம்மரிங் எஃபெக்ட்டுக்காக உள்ளது EGDS அப்படிங்கிறது. அடுத்து நம்ம வந்து கிளிசரின் யூஸ் பண்ண போகிறோம். கிளிசரின் கூட ரொம்ப சில்கியாக வச்சுக்கிறதுக்கும் மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கும் இந்த கிளிசரின் யூஸ் பண்ணுவோம். அந்த கிளிசரின் வந்து 165 gram. And D-panthenol nothing but vitamin B5 ஆக்சுவலாக இது வந்து 33 கிராம் யூஸ் பண்ணுறோம். விட்டமின் E oil use பண்ணுறோம் 16 கிராம். ஆக்சஸ் கார்டு பெக் அப்படிங்கிறது ஒரு பெக் ஃபேமிலியை சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரிசர்வேட்டிவ். இது வந்து ஒரு 33 கிராம் யூஸ் பண்ணுறோம். எசென்சியலால் நம்ம வந்து tea tree essential use பண்ணுறோம் 16 கிராம்ஸ். மைக்கா பவுடர் இது வந்து ஆப்ஷன் தான் உங்களுக்கு. நம்ம வந்து green colour mica powder, cosmetic grade mica powder use பண்ணுறோம் நம்ம. இது வந்து ஆப்ஷன் தான். இது வந்து உங்கள் ஸ்கின்னில் எந்த ஒரு எஃபெக்ட்டும் கொடுக்காது. பட்டாக்கா தண்ணி ஊற்றினாக்கா கீழே போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி உள்ள எஃபெக்ட். இது வந்து 3 கிராம் நம்ம யூஸ் பண்ணுறோம். Welcome everyone to my channel Niram Naturalz Tamil. நான் உங்கள் மாரிராஜ். நீங்கள் இந்த மாதிரி Shampoo மேக்கிங்கோ அல்லது வந்து சோப் மேக்கிங்கோ இதெல்லாம் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னாக்கா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள். அதே போல் எங்களோட ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது.
ஹேர் ஆயிலேருந்து ஹெர்பல் பாத் பவுடர்லேருந்து எல்லாம் இருக்குது உங்களுக்கு. இது நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சாக்காலும் கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 8886815773 நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் வந்து நாங்கள் எங்களுடைய YouTube and Instagram channel Niram Naturalz Tamil அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து இதை போல் எவ்வளோ பயனுள்ள காணொலிகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம், அல்லது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லையும் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அந்த Aloevera அண்டு ஃப்ளக்ஸீடை கிரைண்ட் பண்ணி ஜூஸ் எடுத்து அந்த ஜூஸை பாயில் பண்ணி தனியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து சர்ஃபெக்டன்ட் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த ஜூஸையும் ஆட் பண்ணி அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸை செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து எஸ்ஏ படம் போட போகிறோம். இது வந்து கிரானியூல் ஃபார்மில் இருக்குது. இப்போ அடுத்தது சிஏபிபி போட்டுருவோம்.
330.
அடுத்தது வந்து கொக்கோ குளுக்கோசைடு. அடுத்து EDTA போட்டுருவோம். 26 கிராம்ஸ் இது. அடுத்ததாக EGDS. இப்போ நம்ம ஜாந்தம் கம்மை போட்டுக்க போகிறோம். ஜாந்தம் கம் வந்து நம்ம நேரடியாக மிக்சரில் கலக்கக்கூடாதுங்க. இதை வந்து நம்ம கிளிசரினில் போட்டு கலந்து தான் செய்யணும். நம்மளுக்கு ஆக்சுவலாக டோட்டல் கிளிசரின் வந்து 165 இருக்குது. இப்போ ஜாந்தம் கம் கலக்கிறதுக்கு வந்து ஒரு 3 டைம்ஸ் நம்ம தேவையாகும். நம்ம வந்து ஜாந்தம் கம் 13 கிராம் யூஸ் பண்ணுறோம். ஒரு 40-45 கிராம்ஸ் நம்ம வந்து கிளிசரின் யூஸ் பண்ண வேண்டியதாகும். ஸோ அந்த 165லேருந்து நம்ம வந்து 45 கிராம் எடுத்துக்க போகிறோம்.
இதோட நம்ம வந்து வெஜிடபிள் கிளிசரின் ஆட் பண்ணுறோம். நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணாக்கா தான் அந்த கம் அப்படிங்கிறது வந்து ஒரு முடிச்சு முடிச்சா இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இல்லைனாக்கா வந்து சின்ன சின்ன இதாக கட்டி கட்டியாகிடும் உங்களுக்கு. இது நல்லா அந்த லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும் அதை. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த கிளிசரின் ஆட் பண்ணுறோம். கிளிசரின் ஜாந்தம் கம்மை சர்ஃபெக்டன் மிக்ஸர் ஆட் பண்ணுவோம். அடுத்ததாக வாட்டர், அந்த ஜூஸு. இப்போ நம்ம இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் பாயில் பண்ணிக்கணும். அதாவது கீழே ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வைக்கணும். நம்மளுக்கு வந்து மேலே அதுக்கு அந்த அந்த தண்ணியில் தான் நம்மளுக்கு வந்து இந்த சர்ஃபெக்டன் மிக்சர் வந்து ஹீட் ஆகணும். நம்ம வந்து நேரடியாக ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நம்ம ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு காமிக்கிறதா இந்த மாதிரி ஒரு சின்ன கிணத்துல வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வச்சாக்கா பத்தாதது. நம்மளுக்கு வந்து தண்ணிங்கிறது இவ்வளோ தூரத்துக்கு வரணும். இந்த பவுலில் உள்ள தண்ணி இவ்வளோ தூரத்துக்கு வைக்கணும் மினிமம். ஸோ நம்ம வந்து கீழே கொண்டு போய் ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து ப்ராப்பராக செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இங்கே இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறோம். இது வந்து Aloevera ஷாம்புவோட ஃபேஸ் 1 கம்ப்ளீட் ஆகிருக்குது. நல்லா கரைஞ்சிருச்சு உங்களுக்கு. இப்போக்கி ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் கூல் டவுன் ஆனாக்கா உங்களுக்கு கட்டியாயிடும் உங்களுக்கு. இதோட இப்போ வந்து நம்ம ஃபேஸ் 2க்கு போக போகிறோம். அதாவது கொஞ்சம் கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து vitamin B, vitamin E and vitamin B, nothing but D panthenol and mica powder, இது எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டு போகிறோம். நம்ம இப்போ நம்ம வந்து ஒரு டெம்பரேச்சரை பார்த்துக்குவோம். இது வந்து ஒரு 58 இருக்குது. இப்போ நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம Aloevera ஷாம்புக்காக க்ரீன் கலர் மைக்கா எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம கிளிசரோனோட மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சர்ஃபெக்டனோட மிக்ஸ் பண்ணணும். இந்த மைக்கா பவுடரில் இப்போ வந்து கிளிசரின் ஆட் பண்ணுறோம். நம்ம டோட்டலாக 160 165 கிராம் ஆட் பண்ணுறோம். நம்ம அதுலேருந்து ஆல்ரெடி 50 கிராம் கலந்துட்டோம். இதில் இன்னும் கொஞ்சம் கலந்துட்டு மிச்சம் உள்ளதை நம்ம டேரெக்டாக அதில் கலந்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி வெஜிடபிள் கிளிசரோட கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்ஃபெக்டன் மிக்ஸோட கலக்க போகிறோம். அடுத்ததாக ஆசஸ் கார்பெக்கு, இதுதான் நமக்கு தேவையான ப்ரிசர்வேட்டிவ், மைல்டு ப்ரிசர்வேட்டிவ். இப்போ அடுத்தது green mica. Next item D panthenol. இது ரொம்ப கட்டியாக இருக்கும், அந்த ஜெல் மாதிரி உள்ளது. இது இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை How many grams?
33 grams.
இப்போ விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதை நல்லா அழகான கிரீன் கலர் வந்துருக்குது. இப்போ விட்டமின் இ ஆயில் ஊற்ற போகிறோம். நீங்கள் இதெல்லாம் ஊற்றும் பொழுது அட் எனி காஸ்ட் நீங்கள் வந்து பிளெண்டர் மட்டும் போட்டுடக்கூடாது. போட்டிங்கனாக்கா ரொம்ப நுர வந்துடும். நம்மளுக்கு வந்து திரும்ப அந்த நுர போகிறதுக்கு ஒரு 1 or 2 days நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். கம்பல்சரி நீங்கள் வந்து ஸ்பேச்சுலாத்தோடு தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ last ingredient tea tree essential oil, இது கூட ஆட் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க அந்த Aloevera Shampoo ரெடி ஆகிடுச்சுது. இது வந்து ரொம்ப லிக்விடாக மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இது வந்து நம்ம ஒரு 24 ஹவர்ஸ் சைடில் வச்சோம்னு சொன்னாக்கா செட்டில் ஆகிற டைம் அது. அந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சி கிடச்சிருது. இதோட ஃபுல் ரெசிபி டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கும். நீங்கள் வீட்டில் தயார் பண்ணணும்னு நினச்சாக்க கூட தயார் பண்ணிக்கலாம். சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துக்கோங்க. இது வந்து 3 kg 300 gram செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து கம்மியான குவான்டிட்டி செய்யணும்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ரெசிபியை அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. அதே போல் நம்ம இந்த இடத்துல Aloevera அண்ட் Flax seed use பண்ணியிருக்கோம் ஜூஸ் ஃபார்மில். உங்களுக்கு பிடிச்ச இதை நீங்கள் வந்து ஆட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த ஷாம்புவை நீங்களே வீட்டில் தயார் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வீட்டில் தயார் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னு சொன்னாக்கா எங்கள்கிட்ட கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் வேணும்னாங்க. Thank you.